அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் வாழ்வதற்கு தேவையான இரண்டு விஷயங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இரண்டு விதமான வஜீஃபாக்களை தான் பார்க்க போகிறோம். ஒரே அமல் தான், ஆனால் இரண்டு முறையில் நம்ம ஓதக்கூடிய ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இந்த வஜீஃபாவை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இரண்டுமே நாம் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமான தேவைகள். ஒன்று, பண தேவை நமக்கு பூர்த்தியாகுது. இரண்டாவது, நம்முடைய விருப்பங்களை அல்லாஹ் நமக்கு பூர்த்தியாக்கி தர்றான். இந்த அமல் நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ரொம்ப எளிமையான ஒரு அமல் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு அமல் தான் நான் சொல்வேன். ஏன்னா இதை ஓதி பலருமே பலனடைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது அந்த அமல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதலாவது வஜீஃபா, ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிக்கும் போது ஒருவன் கிப்லாவை முன்னோக்கி ரசூல்மார்களின் எண்ணிக்கையின்படி இதனை 313 முறை ஓதி பெருமானார் மீது 100 முறை செலவாத்தும் ஓதினால் அவனுக்கே தெரியாத வழியிலிருந்து இறைவன் வருமானத்தை கொடுப்பான். இது பண தேவை பூர்த்தி ஆகிறதுக்காக நீங்கள் 313 முறை ஓதிட்டு நீங்கள் செலவாத் 100 முறை ஓதிக்கணும். இரண்டாவது வஜீஃபா, முக்கிய தேவைகள் நிறைவேறுவதற்காகவோ இறைவழியில் செலவு செய்வதற்கு வருமானத்தை தேடியோ தொழில் வளர்ச்சியை நாடியோ ஒருவன் 786 முறை இதனை ஓதினால் அவன் எண்ணம் நிறைவேறும். இவற்றை நோன்பு பிடித்து தனிமையில் 7 நாட்கள் தொடர்ந்து ஓதுவது சிறந்ததாகும். அதாவது பெரிய தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, ஒரு திருமண பேச்சுவார்த்தை நடக்குது, திருமணம் நல்ல முறையில் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் வேலை கிடைக்கணும், இன்னும் தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கணும், நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், இன்னும் எங்களோட வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும், இன்னும் கடன்கள் நீங்கணும், இது போல் ஹலாலான பெரிய தேவைகளை நினைத்து நீங்கள் 786 முறை இந்த திக்ரை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் மிகுந்த தேவை இருக்குது, அது பல வருடங்களாக கேட்டு கிடைக்காதது அப்படின்னா நீங்கள் 7 நாட்கள் தொடர்ந்து நோன்பு வச்சு இந்த திக்கரை 756 முறை ஓதுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்ச காரியம் உங்களுக்கு நடக்கும். இப்போது அந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இந்த திக்ரை தான் நீங்கள் 313 முறை நீங்கள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஓதணும். அல்லது பெரிய தேவைகள் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் 786 முறை நீங்கள் ஓதலாம். இதற்கு நேரம் உங்களுக்கு கணக்கு கிடையாது, எந்த நேரத்தில் வேணாலுமே நீங்கள் ஓதிக்கலாம். உங்களுக்கு வருமானத்தில் பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ருக்கு பிறகு நீங்கள் இதை ஓதுங்க. பெரிய தேவைகளுக்காக நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது, இன்னும் வஜீஃபாக்களும் இருக்குது. இன்னும் இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கும். இது ரொம்ப சிறிய திக்ரு தான், ஆனால் இதுதான் இஸ்முல் ஆலம். ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது தான் இஸ்முல் ஆலம். இது பல நபிமார்கள் சஹாபாக்கள் ஓதி பலனடைந்த ஒரு அமல் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் பண தேவைகள் நிறைவேறணும், கடன் நீங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை ஓதுங்க. அல்லது உங்களோட தேவைகள் உங்களுக்கு கபூலாகணும் அப்படின்னாலும் இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல் தான். எனவே இந்த இரண்டு வஜீஃபாக்களில் உங்களால் எந்த வஜீஃபா செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த ரப்பு நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.